ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ஒரு சூப்பரான ஸ்பாட் எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் Thudupathi பக்கத்தில் Palakkarai அப்படிங்கிற ஏரியாவில் கீழ்பவானி வாய்க்காலுக்கு கீழே அந்த ஷட்டர் மூலமாக தண்ணி கொட்டுற அருமையான காட்சி தாங்க இது. இப்போ வந்து தண்ணி குறைஞ்சிட்டதுனால கொட்டுற தண்ணியோட அடர்த்தி வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. தண்ணி நிறையா போகிற நேரத்தில் ரொம்ப ஃபோர்ஸாக அடிக்குன்னு சொன்னாங்க. அந்த வீடியோ கிளிப் கூட உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
மூணு பக்கம் குழி இருக்குன்னு சொல்லிட்டேன். நாலு பக்கம் குழி இருக்கு.
இந்த ஸ்பாட்டுக்கு நீங்கள் எப்படி வரணும்னா, பெருந்துறையிலேருந்து Thudupathi வரணும். துடுப்பதியிலேருந்து ஒன்றரை கிலோமீட்டரில் Palakkarai வந்துடலாம். பாலக்கரையில் இந்த ஸ்பாட் அமைஞ்சிருக்கு. இங்கே நீங்கள் வரீங்கன்னா ஃபேமிலியாகவும் வரலாம், ஃப்ரெண்ட்ஸாகவும் வரலாம். ஸோ இந்த ஸ்பாட் பார்க்குறதுக்காக நானும் எங்கள் மாம்ஸும் கிளம்பிட்டோம். மாம்ஸ் கார் எடுத்துகிட்டு வந்துட்டார். ஸோ காரில் ரெண்டு பேரும் ட்ராவல் பண்ணுறோம். பசங்களா இருந்தா
ஏன்னா தண்ணி கம்மியாயிருச்சா வாய்க்கால்ல?
வாய்க்கால் இல்லைங்களா? இல்லைங்களே, நேற்று பார்த்துங்க தண்ணி போயிட்டு இருந்துச்சு.
ஏங்க எல்லா முதல்லையும் தண்ணி விழுவுங்க.
அப்படிங்களா?
என்ன தண்ணி குறைஞ்சிருச்சா இருக்குதுங்க.
குறைஞ்சிச்சுங்க. சரி பார்க்குறேன்.
அடாடாடாடா,
சரி பார்க்கலாம்.
தண்ணி நிறுத்திட்டாங்களான்னு தெரியல.
தெரியலைங்க. சரிங்க. தண்ணி நேற்று வந்து சரிங்க. ஓ, இந்த பக்கம் கொஞ்சம் வழி இருக்குங்களா?
ஆமாம்,
ஆமாம், சரி அடிச்சுட்டே இருக்கு. ஓ நைஸ்.
அது தண்ணி திப்பு திப்புன்னு விழுவுங்க. ஏங்க தண்ணி இல்லைங்க, குறைஞ்சிருச்சு.
சரி சரி, குறைஞ்சிருச்சுங்களா?
தண்ணி இல்லை
இந்த பக்கம் ஊத்துங்களா?
இந்த பக்கம் இல்லை, அந்த பக்கம் தான் ஊற்று.
சரி சரிங்க. வழுக்கெல்லாம் வழுக்காதுங்க.
தண்ணி இது இல்லை.
சரி
வேறு எல்லாம் குறுக்கு கொண்டே கல்லை பிடிச்சிக்க கிளம்பு. இதில் தான் கொண்டு நான் வண்டி நிறுத்து.
சரி சரிங்க.
ஏன் கல்லை போட்டு வச்சுருக்கீங்க?
அது வண்டி வாகனம் உள்ள போகக்கூடாதுன்னு சொல்லி
சரி சரி. இதெல்லாம் யாரோட கட்டுமானங்க?
தெரியுங்க அது.
தெரியலைங்க. ரொம்ப வருஷமாக இருக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க.
சரி சரி.
சரி, பிள்ளைய கழட்டி விட்ருங்க.
ஆ சரிங்க. இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, வாய்க்காலிருந்து ஷட்டர் வழியாக வழிஞ்சு விழுகிற தண்ணியில் நீங்கள் அழகாக குளிக்கலாம். இங்கே நிறைய பேர் வந்து துணி துவைக்கிறதுக்காகவும் வராங்க. மேலே வந்து வாய்க்கால் போயிட்டு இருக்குது. ஆனால் மேலே வந்து தண்ணி குறைவாக இருக்கிறதுனால ரொம்ப இப்போ ஈஸியாக இறங்க முடியும். ஆனால் இதுவே தண்ணி போகிற நேரத்தில் அங்கே சுழல் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சுழலில் வந்து நிறைய பேர் இறந்துருக்காங்க. ஆனால் சுழலுக்குள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லி நிறைய அவேர்னஸ் கொடுப்பாங்க. ஆனால் இப்போ பிரச்சனை இல்லை, தண்ணி குறைவாக இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த பாதிப்பு எதுவும் இருக்காது. ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, முழங்காலுக்கு கீழே தான் தண்ணி இருக்குது. ரொம்ப பெருசாக இல்லை, ஒரு அரை அடிக்கு தான் தண்ணி இருக்குது. ஆனால் இதுவே இன்னும் கொஞ்சம் தூரம், அதாவது அந்த இடத்துக்கிட்ட உங்களுக்கு வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு அஞ்சு அடிக்கு தண்ணி நிற்கும். ஏன்னா அந்தளவுக்கு ஆழமான பகுதியாக இருக்குது. இப்போ தண்ணி குறைவாக இருக்கிறதுனால தண்ணி மட்டும்தான் நிற்கிது. இதுவே தண்ணி போயிட்டு இருக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய சுழல் உருவாகுது அப்படின்றாங்க. இப்போ வந்தீங்க அப்படின்னா தண்ணி குறைவாக இருக்கும், ஜஸ்ட் நீங்கள் குளிக்கிறதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுவே நீங்கள் தண்ணி இருக்கிற நேரத்தில் வந்தீங்கன்னா இந்த இடத்துல வாய்க்காலில் இறங்குறது ரொம்ப ரொம்ப டேஞ்சராக இருக்கும்.
தண்ணி சுத்தமாக இல்லை, சும்மா லைட்டாக முழங்கால் தண்ணி ஓடிக்கிட்டு இருக்குது.
சுத்தமாக இல்லைங்க. அதான் அதாங்க நிறுத்திட்டாங்க மாம்ஸ்.
நிறுத்திட்டாங்களா? நேற்று பார்த்தேன், முந்தா நேத்தா
ஆமாம் ஆமாங்க. நேற்று நேற்று நான் பார்த்தேங்க மாம்ஸ், தண்ணி வந்து வந்துச்சு.
ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பார்த்தேன்.
இந்த ஷட்டர்னால தான் வருமோ? ஏன் மாம்ஸ்?
அந்த சட்டர் கேப்பில் வருங்க தண்ணி.
ஷட்டர் கேப்பில் வருங்க.
ஆமாங்க. இப்போ தண்ணி இல்லாதனால கம்மியாக இருக்குது.
கம்மியாக இருக்குங்க.
தண்ணி இருந்ததுன்னா செமையாக இருக்கும்.
கண்டிப்பாங்க சார்.
இந்த இடத்துக்கு தான் சுழல் இருக்கும்.
ஓ சரி சரிங்க.
அந்த தண்ணி அங்கே விரிவாங்கி இங்கே குருவலாக வந்து விரிவாங்குதுல, இந்த பெண்டு இப்படி போய் சுற்றி போகும்போது தண்ணி சுற்றிட்டு வரந்தே சுழல்.
ஆமாம் ஆமாங்க. சரிங்க. சுழலாக இருக்குங்க.
இந்த இதுக்கு ஏப்பட்ட பேர் டெத்தாக இருக்காங்க உள்ளே அமுத்தி.
அடடா. சரி சரிங்க. நிறைய வருவாங்களாண்ணா?
இங்கே நிறைய வருவாங்கண்ணா. இங்கே தான் கூட்டமே அதிகமாக இருக்குங்கண்ணா.
சரி சரி சரிங்கண்ணா.
இங்கே கூட்டம் அதிகமாக இருக்குது.
சரிங்க.
அது சொல்லலாம், சொல்ல படுத்துருக்காருங்க.
சரி சரிங்க.
சொல்லலாம். நீங்களே நீங்களே
போடாது, அவருக்கெல்லாம் நீச்சல் தெரியுங்க.
சரி சரிங்க.
இந்த கொஞ்சம் ஆழமாக இருக்கும்.
ஆ அந்த சொல்ல வந்து த தண்ணி அதிகமாக வந்ததுன்னு வச்சுங்க, ஆளால் தப்பிக்க முடியாது. ஆ ஆள் போயிருங்க, அவ்வளோதானுங்க. ஆளாளாக போயிருங்க,
அவ்வளோதான். இன்னைக்கு பொழுதுக்குள்ளே இந்த தண்ணி நின்றும். ஆ
பொழுது கூட நின்றுங்க. ஆனால் இந்த தண்ணி வேணா நிற்கிங்க, பாசனம் போகிற வரைக்கும் இந்த தண்ணி அப்படியே நிற்கி.
அங்கே நிற்கும், ஆனால் இதெல்லாம் நின்றும்.
ஆ இது நின்று அவர் போகிற வரைக்கும் நாம் வந்துங்க, நாமெல்லாம் போக முடியாது. அப்புறம் புதுசாக இருந்து அங்கே போயிருந்தா மா மாட்டிடுவாங்களே.
இடத்துக்கு
புதுசாக வந்தால் இப்போ கிட்டத்தட்ட ஒரு ப ஒரு எத்தனை பேர் ஏகப்பட்ட பேர் போயிருப்பாங்க அங்கே இந்த இடத்துல. காட்டிடுறேன் குளிச்சு காட்டிடுறேன். அப்புறம் என்ன, அப்புறம்
அங்கே ஆழமாங்கண்ணா?
இவ்வளோதான் இவ்வளோ.
இல்லை நீங்கள் நிற்கிறீங்களா எப்படிங்கண்ணா?
நான் நிற்கிறேன் நிற்கிறேங்க தரையில் நிற்கிறேன்.
நிற்கிறீங்களா?
அவர் வந்து என்ன
ஆனால் ஒரு ஸ்டெப் கொஞ்சம் நடா எந்திரிச்சு வாங்க, இங்கே வாங்க, முன்னாடி எந்திரிச்சு வாங்க. இல்லை அப்படி இல்லை, அது இறக்கமாக இருக்குதான்னு தெரியல, அதனால் கேட்குறேன்.
இல்லை, இந்த தண்ணி இப்படி இறக்கி.
அங்கே இறக்கமாக இருக்குது, அங்கே குழியாக இருக்குது கரெக்டுங்களா?
ஆமாண்ணா, இப்படி தண்ணி இறங்குனா ஃபுல்லாக சுழலாக இருக்கும்.
அண்ணா இங்கே பாருங்க,
சுழலாக இருக்குங்கண்ணா. இப்போ நான் ஓ ஓகே ஓகேங்கண்ணா. இப்போ நான் வந்தேன்னா கீழே இறங்கும், தண்ணி அதிகமாகும் அங்கே.
அதான் நான் லாஸ்ட் இதாக இது வரைக்கும் போகிறேங்க.
சரி சரி சரிங்கண்ணா.
வரலாம், தைரியமாக வரல, இது வரைக்கெல்லாம் வரலாங்க.
அது வரைக்கும் வரலாங்கண்ணா. சரி சரிங்கண்ணா.
வரலாங்க, அதுக்கு மேலே போகக்கூடாது.
அதுக்கு மேலே குழியாக இருக்கு.
அதுக்கு அந்த இந்த ஸ்டெப் இருக்குது இல்லைங்க, அதுக்கு மேலே
ஆமாம்,
இல்லைண்ணா, அதான் அந்த அந்த ஓரம் இந்த ஓரம் இவ்வளோதாங்க. அந்த
அதான் அந்த குழி இருக்கு.
அதான் குழி தாங்க. அந்த தண்ணி உள்ள இறங்குறப்ப அந்த குழி மட்டும்.
நீ விளையாட்டு பண்ணிட்டு இருக்க,
அதாவது நீங்கள் வந்து நிற்கிறீங்க கரெக்டாங்கண்ணா?
ஆ, நான் நிற்கிறேன்.
நிற்கிறீங்க, இப்போ நிற்கிற அளவுக்கு இதாகுது. ஆ சார், அங்கே ஆழம் அதிகம்.
ஆமாம்,
நீ அங்கே போ போகாதன்னு சொல்கிறேன். அப்புறம் யார் இருக்கிறாங்க?
இதான் அதனால
சரி அண்ணா வாங்க வாங்க, பரவாயில்ல வாங்க.
வேண்டாம் வேண்டாம், ஆபத்துனா வேலை வந்துடும்.
ஆனால் சும்மா தெரிஞ்சுக்க தான் கேட்டேங்கண்ணா அங்கே ஆழமாக என்னன்ட்டு.
இல்லை, நான் லெஃப்ட் சைடு ரெண்டில் ரெண்டு ரைட்டு லெஃப்ட்டு மட்டும்தான் கொஞ்சம் ஆழமாக இருக்குங்க.
ஓகே ஓகேங்க. அந்த பக்கம்லாம் ஏற ஏற்றமாக தான் இருக்குங்கண்ணா, அங்கே ஆழம் கம்மியாக தான் இருக்குங்கண்ணா.
இதெல்லாம் ஆழம் கம்மியாக தான்.
சரிங்க.
நீங்கள் வேணால் ஆழத்தை டெஸ்ட் பண்ணல வாங்க. நான் இதான் இங்கே தான் நிற்கிறேங்க.
ரொம்ப சுத்தமாக நின்றுமில்லப்பா.
ஏன்னா
என்னங்கண்ணா?
நீ நீ அடுத்த அறுவடைக்கு
கேள்றது வந்தீங்களா?
ஆமாம் ஆமாங்கண்ணா.
அது ஊற்றலையா?
இல்லைங்கண்ணா, கம்மியாக தான் ஊற்றுதுங்கண்ணா, பெருசாக இல்லைங்கண்ணா.
சும்மா ஃபோர்ஸ் அடிக்கு தண்ணி
இந்த அறுவடைக்கு தானே சொல்லிட்டீங்களே.
இல்லைங்கண்ணா, ஃபோர்ஸாக வரலைங்கண்ணா.
ஃபோர்ஸ் இல்லைங்களா?
இல்லைங்கண்ணா.
ஆ ஆ போய்க்கலாம் போய்க்கலாம்.
நீங்கண்ணா இதே ஊராங்கண்ணா?
நாங்கள் இதே ஒரு தானே.
சரி சரி சரிங்கண்ணா.
தெரிஞ்ச ஆளுக்கு மட்டும்தான் குதிக்க முடியும்.
சரி சரிங்கண்ணா.
ஆ அங்கே தான் நிற்கிறப்ப நடு வாய்க்கால் நின்றுருக்கிற தண்ணி இல்லாதனால இறங்கி நடு வாய்க்கால் நிற்கிறோம்.
சும்மா புதுசாக வந்து நீங்கள் வந்து எப்போ அடிக்கிற மாதிரி நீச்சல் அடிப்பீங்க, அது வந்து அடிக்க முடியாது.
ஆமாங்கண்ணா.
அவருக்கு
அடிக்க முடியாதுங்க.
மேலே
அவருக்கு தெரியும்,
சரி சரிங்கண்ணா.
வாய்க்கால் கீழே அந்த அருவி மாதிரி வர்றோம்.
எங்களுக்கும் தெரியும்.
அண்ணா இந்த ஏரியா என்ன லொக்கேஷன் என்ன இதுங்கண்ணா? பாலக்கரைங்களா?
இது Palakkarai.
பாலக்கரைங்கண்ணா. நம்ம துடுப்பதியிலேருந்து ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டருங்கண்ணா.
ஆ திருப்பதி Palakkarai.
இந்த பக்கம் என்ன ஊர் இருக்குங்கண்ணா?
கீழே தண்ணி விழுகும் சட்டரில்.
ம்
இந்த பக்கங்கண்ணா?
இந்த படம் சொல்லிடுறேம்மா.
பெத்தாம்பாளையம் அதெல்லாம் இந்த வழி வருங்களா?
பெத்தாம்பாளையம், க பெத்தாம்பாளையம், கருக்கும்பாளையம்.
அண்ணா அடுத்து ரைஸ் மில் புதூர், அடுத்து ரைஸ் மில் புதூர், அதுக்கப்புறம் தான் நீங்கள் சொல்கிற
சரி சரிங்கண்ணா.
குளிக்கலாம், ஆனால்
பெத்த
ஓ, பெத்தாம்பாளையம் அதெல்லாம் வருங்க.
தண்ணி இருக்குது. அந்த சுழல் இருக்கிற இடத்துக்கு வந்து கொஞ்சம் ஒரு ஆளையே விழுகுது தண்ணி,
பெத்தாம்பாளையம் காஞ்சி கோயில் அந்த இது வருங்க.
லைன்
அதெல்லாம் இந்த பக்கம் வருங்கண்ணா.
அதளவுக்கு தண்ணி நிற்கிது.
சுழல் ரொம்ப டேஞ்சருங்கண்ணா.
அது ரொம்ப டேஞ்சர்.
ஆமாம்.
சரி சரிங்கண்ணா.
தண்ணி ஃபோர்ஸாக போ ஃபுல்லாக போ போகிறப்ப தான் அதனோட
ஆ அருவி மாதிரி இருந்தால் தான் நல்லா. நீங்கள் அடுத்த வாய்க்கால் தண்ணி நீக்கி விட்டா தான் அந்த தண்ணி நல்லா வரும்.
ஃபுல்லாக போகிறப்ப தண்ணி வந்து எப்படி ஒரே லெவலாக வருமா?
அது
நம்ம ஊர் வாய்க்கால் நாங்கள் வெள்ளியூர் வாய்க்கால் தண்ணி
வரப்போ எடுத்து விட்டாங்கன்னா ஒரே ஃபோர்ஸாக வருமா?
அண்ணா அந்த கா லைன் இருக்கு பாருண்ணா காரை,
வருது, மேடு இருக்கும்ல,
ஆமாம் ஆமாங்கண்ணா.
அது வரைக்கும் ஃபுல்லாக வரும்.
அந்த மாதிரி
இல்லை அது வரைக்குங்கண்ணா. இல்லை வரப்போ எப்படி வருங்கண்ணா? ஒரே ஃபோர்ஸாக வருமா, கொஞ்சம் கொஞ்சமாக வருங்களா?
ம் ஒரு போர்ஸு இந்த அந்த படிக்கட்டு அங்கே அங்கே ஒரு படிக்கட்டு இருக்குதுல்ல,
கொஞ்சம் கொஞ்சமாக தான் இன்ச் இன்ச்சாக தான் ஏறுங்க,
ரெண்டு
சரி சரிங்கண்ணா.
அதுலேருந்து குத்து,
ஒன்று தான்டா. அங்கே வந்துன்னா தெரிஞ்சுக்க இங்கே வருதுன்னு அர்த்தம்.
சரி சரிங்கண்ணா.
அங்கேருந்து குத்து, அங்கேருந்து.
ஓகே ஓகேங்கண்ணா. அண்ணா சரி சரிங்க.
இன்ச் இன்ச்சாக தான் ஏறுங்க.
தண்ணி இப்போ சுத்தமாக நிறுத்திட்டாங்களா எப்படிங்கண்ணா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நிறுத்திட்டாங்கண்ணா, அவ்வளோதான். அது வந்து
நிறுத்திட்டாங்கண்ணா.
ஏன்னா இப்போ இப்போ
இருக்கிற தண்ணி தான் வந்துட்டு இருக்கு.
இருக்கிற தண்ணி வந்துட்டுருக்கு அப்படிங்கண்ணா.
குளிக்கலாம். இப்போ வந்து லைட்டாக ஒரு மூணு மதங்களை மட்டும் தண்ணி ஒழுகிட்டு இருக்குது.
ஓகே ஓகேங்கண்ணா.
போனாலும் அவர் காப்பாற்றிடுவாருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தண்ணி கம்மியாக இருக்கிறதுனால பிரச்சனை இல்லைங்கண்ணா. ஏங்கண்ணா சொல்லலை அப்படின்னா?
போர்ஸாக இருந்தாலும் நாங்கள் போ
ஆனால் இன்னும் ஒரு மாதம் கழிச்சு தண்ணி வந்துடும். ஏங்கன்னா
வந்துடணும் வந்துடணும்.
என்ன அந்த லேடிஸு பிள்ளைங்கெல்லாம் குளிக்கிறதுனா கீழே அந்த அருவி மாதிரி தண்ணி விழுது.
ஆ அது இந்த சைடு வர மாட்டாங்க, அந்த சைடு.
அதாங்க அந்த கீழே கீழே கிணத்து கீழே.
ஆ நிலத்துங்களா?
அது கீழே எல்லா எல்லாருமே குளிக்கலாம்ண்ணா.
ஏ
ஆ
வண்டி கழுவுலேருந்து எல்லாருமே
வண்டி கழுவுறதுலேருந்து எல்லாமே
ஆ அதாங்க.
ஆயுத பூஜைக்கு எல்லாமே அங்கே தான் எல்லாம் நிற்பாங்க.
அங்கே தான் ஆகி போச்சுக்கு எல்லாமே.
தண்ணி வர்றப்ப பார்த்தா நல்லா இருக்குண்ணா, எல்லாம் சூப்பராக இருக்கும்.
சரிங்க.
தண்ணி வர்றப்போ இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் வந்துடுறீங்கண்ணா.
சரி.
ஏகப்பட்ட லேடிஸு எல்லாம் துணி புழிஞ்சிட்டு நிறையா பேர் இருந்தாங்க.
ஆ
ஆனால் அதாவது இங்கே தண்ணி இங்கே துணி துளிவாங்கன்னா கீழே போக மாட்டாங்க. கீழே வந்து
இங்கே
கீழே குளிக்கிறதுக்கு இல்லை.
போட்டாங்க.
குளிக்கிறதுக்கு போவாங்கண்ணா.
இல்லை இப்போ தண்ணி இல்லைல்ல.
இல்லை கீழே வந்து அந்த இது தண்ணி ஃபோர்ஸ் கம்மியாக இருக்குல்லங்கண்ணா, அது கேட்குறேங்க.
இல்லை கீழேங்கண்ணா, கீழே தண்ணி அந்த சற்று வழியே விழுவுதில்ல கீழே பாலத்துக்கு கீழே, அது கம்மியாக தான் வரும்.
ஆனால் அது வந்து எப்போ அடைச்சு ஓப்பன் பண்ணுறதை பொறுத்து தாங்க.
ஓப்பன் பண்ண ஓப்பன் பண்ணுறதுக்கு
ம் சைடில் ஓப்பன் பண்ணுறாங்களேங்க.
அது இப்போ க இப்போ தண்ணி ஃபுல்லாக போச்சுன்னா நிறையா வரும் தண்ணி.
ஆ நல்லா ரெண்டு எல்லாம் ரெண்டு பக்கமும் நல்லா
அது மேலெல்லாம் வச்சோம்னு வச்சுங்க, மேலே சும்மா மேல் வாழைகளே
சரிங்க.
எல்லாம்
உக்காந்து குளிக்கிறத விட நல்லா
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்க.
இருக்குது.
சரிங்க
அது அந்த பொருசு அடிக்கும்.
சரிங்க.
ஆ இப்போ நிறையா வர்றாங்க பாருங்க.
ஆ வர்றாங்க பாருங்க.
காலேஜ் பசங்க பசங்க வராங்க.
ம் அவங்கள கூட எல்லாம் எடுத்து
ம்
ஏ போக போக இருக்குடா, போக போக
ஏய் அங்கே போகாத.
இருக்குது.
இழுக்கலாம் இழுக்காது.
எங்கண்ணா எங்கேயோ இது இருக்குண்ணா, சுழல் எங்க இருக்கு?
சுழல் இதுதான் அந்த நீ நிற்கிற இடம் தான்.
அதுக்குள்ளே இருக்கீங்க, சுழலுக்குள்ளே
இதான்
ஆ என்ன போ
இருக்கீங்களாம்மா?
அந்த பக்கம் பாராதீங்க.
இப்பெல்லாம் இந்த
ஓ தண்ணி போனா தான் இருக்குங்க.
தண்ணி போனால்
இங்கே
இப்பெல்லாம் எது இருக்கு? தண்ணி போச்சுன்னா ஒன்றும் இல்லை.
பார்த்தீங்களா, சுழலில் ஸ்விம்மிங் போடலான்னு வந்திருக்காங்க. சுழல் எங்கேன்னு கேட்குறாங்க.
சுழல்ல சுமி தெரிஞ்சாலே போனாலும் போய் சேர்ந்துடணும். நம்ம கீழே போகலாம்.
ஆ சரிங்க.
அது சரி வச்சிடாத, கவர் ஒன்று இருக்கு பாரு,
இந்த மாதிரி கவிஞர் செத்தாண்டா. ஆ பயங்கரம்டா.
கேட்டு தானே எடுக்கணும்.
இவ்வளோதான்டா.
ஆ ஒரே நிமிஷம் போகலாங்க.
அவ அரியக்க அரியக்க
சுழல் தான், ஆனால் தண்ணி போகலைங்கிறனால உங்களுக்கு பிரச்சனை இல்லை. நீங்கள் தாராளமாக. ஆமாங்க இருந்துச்சு. இது வரையும் வந்து போயிட்டீங்களா?
வா வா வா.
நீங்கள் ரெகுலராக வருவீங்களா?
வாடா வாடா, ஆள் இல்லடா, வாடா, நான் கூட்டி போறேன்.
சரி ஓகே ஓகேங்க.
இங்க வாடா.
ஆள் இருக்கா?
எங்க நான் வரல, எனக்கெல்லாம் நீச்சல் தெரியாதுடா. இங்க போடா. அடி அடி அடி.
நீச்சல் தெரியாதுடா.
அடிடா. ஏய் நீச்சல் தெரியாதுடா.
எல்லாத்துக்கும் நீச்சல் தெரியும்.
டேய் தங்கம் ரொம்ப
வாடே வாங்கிருக்கு வாடே.
ஏய் ஆள் இல்லடா, வாங்க.
இல்ல ஆள் இருக்கா கவின?
ஏய்
சொல்லுங்கடா.
யாரு இவனா? வாடா, தூக்கி தூக்கி போடலாம்டா.
அன்பா, இது வரைக்கும் தெரியாம வந்துடாதீங்க. இது வரைக்கும் தெரியாம வந்துடாதீங்க.
மாப்பிள போடா, யார் எத்தனை பேர் இருக்கோம்?
இல்ல.
வாடா, ஏன்டா ஏன் மாமா? நான் இருக்கடா, போடா.
போடா டேய்.
நான் இருக்கு.
அதுக்கு மேல போக வேண்டாம்.
ஏய்
டேய் டேய் டேய்
அட போடா, எதுவும் இல்லடா.
டேய் டேய் விட்றா.
பதறாத, நில்லு, பதறாத, நில்லு.
ஆ ஏய் கம்மன்டா.
அட நில்றா.
டேய் டேய் கா
அட நில்லையா?
டேய் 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 கம்மன்டா.
டேய் இருக்கா, வாடா.
டேய் போடா.
ஏன்டா அப்படி பப்பரே பைத்தியக்காரா? கட்டி பிடிக்கிறான்டா. ஏய் வாடா. டேய் யாருடா? டேய் டேய் ஏய் ஆள் இல்லடா, அடிக்கிறா.
ஏய் இப்படிதான் விளையாடும்போது ஒவ்வொருத்தனும் ஏழு பேர் போனாங்களே, புரிஞ்சுக்கோணும். ஏய் வா நீ அவனை கூப்பிடு, மேலே இருக்கு.
அடி
இதெல்லாம் ஏன் சொல்ல போறது? ஒண்ணு கூட கால் கட்டி பிடிச்சி.
அடிடா,
ஆ அது உசுறு விளையாட்டுங்களா?
அடிடா, அடிச்சு பழ.
சரி ஓகே ஓகே பாய்.
ஆ
மறக்காம வீடியோ பாருங்கள். Erode Ma media channel name, Instagram, YouTube சேனலை பார்த்துக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. Bye bye bye.
என்னதுன்னா மறுபடியும் சொல்லுங்கண்ணா.
Erode M A media ஓகேங்களா? இன்ஸ்டாகிராமில் யூடியூப் சேனல் எல்லாத்துலேயும் வரும், பார்த்துக்கோங்க. பாய்.
போடா.
சரி அதான் வரேங்கண்ணா, பார்க்கலாங்கண்ணா.
இல்லைண்ணா நான்
அண்ணா வரேங்கண்ணா. Bye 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 bye.
இடையாடா நமக்கு. எல்லாத்தையும் Cover பண்ணீங்க.
ஆ கண்டிப்பாக எல்லாரையும் கவர் பண்ணியாச்சு.
வாடா.
வேணா எல்லாரும் சேர்ந்து ஹாய் சொல்லுங்கள்.
ஏய்
ஹாய்.
சாயங்காலமே பாருங்க எல்லாத்தோட இது.
ஏய்
மேக்ஸிமம் அப்லோட் பண்ணிடுவீங்க நீங்கள்.
வாங்க, ஒன்று கொண்டு க கை புளி கேட்டு விளையாடுங்க. ஒன்று கொண்டு க கை புளி கேட்டு விளையாடும்.
சரி, ஓகே. நீங்கள் இங்கே ஸ்பெஷலாக பார்க்க வேண்டிய இடம் என்னென்னா, இந்த வாய்க்காலுக்கு அடியில் இருக்கக்கூடிய இந்த வாட்டர் ஃபால் ஆகிற இடம் தான். உண்மையிலே ரொம்ப சூப்பராக நம்ம ஊருக்கு பக்கத்துலேயே இவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு ஸ்பாட் இருக்குது அப்படிங்கிறது எவ்வளோ பேருக்கு தெரியும்னு தெரியல. உண்மையிலே ரொம்ப ரொம்ப சூப்பராக அழகாக இருக்குது. இது தண்ணி குறைஞ்சதுனால கொஞ்சம் ஏமாற்றமாக இருக்குது. இதுவே தண்ணி இருக்கிற நேரத்தில் வந்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே ரெண்டு பேர் நண்டு பிடிக்கிறாங்க. எங்கெல்லாம் இருக்குதுன்னு தேடி தேடி பிடிக்கிறாங்க. எவ்வளோ நண்டு பிடிச்சிருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. எவ்வளோ கிடைச்சிருக்கு? Oh wow, nice. Okay okay ஓகேங்க, சூப்பர், நைஸ், thank you. நீங்கள் ரெகுலராக ஏதாவது இது பண்ணுவீங்களா? அப்படி நீங்கள் சும்மா இன்ட்ரெஸ்ட்டாக வந்துட்டீங்களா?
ஆ, இங்க சும்மா
ஓ okay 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 bro, super. இந்த channel name Erode Ma Media, Erode M A media, Erode Ma Media.
Erode மாமி.
ஆமாங்க, மா மீடியா யூடியூப் சேனல், இன்ஸ்டாகிராம் பார்த்துக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Okay friends, நீங்களும் இந்த ஸ்பாட்க்கு வாங்க. நம்ம வீடியோ நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரியான வீடியோஸ் இன்னும் நிறைய போட போகிறோம். விளாக்ஸ்லாம் நிறைய வரப்போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.